Nethraa Tarot அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது தர டேரோவை பற்றிய புரிதல் மற்றும் உங்களுக்கான பலன்கள், பொது பலன்கள், தனிப்பட்ட பலன்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? நிறைய வந்துருச்சு. கோட் கார்ட்ஸாக இருக்குது இன்றைக்கி. இன்றைக்கி ஒன்று, நீங்கள் மற்றவங்க மேலே ரொம்ப அக்கறை எடுத்துக்குவீங்க, இல்லைன்னா உங்கள் மேலே யாரும் அக்கறை எடுத்துக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எல்லா காரியத்தையும் ரொம்ப சாதுரியமாக சாதிக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, உங்களுக்கு யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க, சரிங்களா? அவங்க வந்து ரொம்ப பணக்காரங்களாக இருப்பாங்க. அவங்க மூலிமா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வாய்ப்பு வரப்போகுது. அந்த வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னு வைங்களேன், நீங்கள் என்ன என் நீங்கள் என்னென்னலாம் சாதிக்கணும்னு நினச்சிங்களோ, என்னென்னலாம் வாழ்க்கையில் உங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்கணும், நீங்கள் என்னென்னலாம் செய்யணும், எந்த அளவுக்கு வெற்றிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்களோ, எல்லாமே உங்களால் சாதிக்க முடியும். அந்த சாதனைக்கான ஒரு துவக்கமாக இதை நீங்கள் நினச்சிக்கலான்னு வைங்களேன். பாருங்கள், கவனம். இனி கொஞ்ச நாளில் வந்து அநேகமாக இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நடக்கலாம். இல்லைன்னா ஜூன் ஜூலையில் நடக்கலாம். பெரும்பாலும் ஒரு மாத டைமில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இந்த வாய்ப்பு வரும்போது நல்லா பயன்படுத்திக்கோங்க. சரி, அது என்னன்னு பார்த்துருவோம்.
அது உங்கள் குடும்ப உறுப்பினராக இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்க, அதாவது ஒரு பெரிய அதிகாரத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம். சரிங்களா? ஒரு இப்போ கம்பெனி அப்படின்னு நினச்சிட்டா க எடுத்துட்டா கம்பெனியோட முதலாளி அந்த மாதிரி இருக்கலான்னு வைங்களேன். உங்களுக்கு வாய்ப்பு தரப்போகிறவங்க ம் அவங்க வந்து என்ன சொல்கிறது, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுகிறவங்களா இருக்கலாம். உண்மையை பேசுகிறவங்க, எதையும் மறைக்காமல் பேசுகிறவங்க. ஆக இந்த மாதிரி இந்த இந்த வாய்ப்பு வரும்போது நீங்கள் அந்த வாய்ப்பை நம்பலாம். இதில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குயின் ஆஃப் வான்ஸே வந்து ரொம்ப வெற்றிகரமான ஒரு பெண்மணி, பெண்மணியில் ரொம்ப வெற்றிகரமான ஒரு வெற்றிகரமாக வெற்றிகரமான ஒருத்தர். அதனால் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நீங்கள் நம்பலாம். ம் இந்த வாய்ப்பு வரும்போது நல்லா யோசித்து ஒரு நல்லா என்ன சொல்கிறது, அநேகமாக இது அவங்க நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு அதிகார பதவியில் இருக்கிறவங்க, ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்க தர வாய்ப்பாக தான் தெரியுது. அதே மாதிரி நீங்கள் இந்த வாய்ப்பை வந்து ரொம்ப சரியாக பயன்படுத்திக்கணும். உங்களோட அறிவு, திறமை எல்லாத்தையுமே பயன்படுத்தி நீங்கள் இந்த வாய்ப்பை தக்க வச்சுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க. வாழ்த்துக்கள்.